என் அன்பு வணக்கம். இன்றைக்கி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக அவரைக்காய் பொரியல் தான் பண்ண போகிறோம். குவைத்தில் வந்து பண்ணுறேன். ஸோ இது ஆந்திரா ஸ்டைலில் தான் பண்ண போகிறோம். ஸோ இந்த மாதிரி அவரைக்காய் வாங்கி கழுவி வச்சுருக்கோம். இதை நம்ம எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் எல்லா அவரைக்காவையும் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணியாச்சு. ஸோ எல்லா அவரைக்காவும் கட் பண்ணியாச்சு. இதுக்கு தேவையான பொருட்கள் என்னெல்லாம் பார்க்கலாம். இந்த மாதிரி கட் பண்ண அவரைக்காய், அதுக்கப்புறம் 2 பச்சை மிளகாய், ஒரு வெங்காயம், தக்காளி 1. இதான் நம்மளுடைய தேவையான பொருட்கள். கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்துருக்கோம். கேஸ் ஆன் பண்ணி கடாய் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஜீரகம் போட்டுக்கலாம். ஜீரகம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நறுக்கிய ஆனியன் ஆட் பண்ணிக்கலாம். அதோடு சேர்த்து 2 பச்சை மிளகாவே ஆட் பண்ணிக்கலாம். ஸோ பாருங்கள், இந்த மாதிரி ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் தக்காளி கொஞ்சமாக இப்போ ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி ஸோ ஆட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம கொஞ்சமாக உப்பு தூவிக்கலாம். இதுக்கு மேலே நல்லா வதக்கி கொடுத்துருங்க. ஸோ உப்பு போட்டோன்னா கொஞ்சம் சீக்கிரம் வதங்க ஆரம்பிக்கும். அதனால் வேண்டி கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக கொத்தமல்லி எடுத்து வச்சுருக்கோம் தேவையான பொருட்களில். ஸோ இதுக்கப்புறம் நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா வதக்கி கொடுத்துருங்க. ஸோ இந்த மாதிரியே செய்யுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், சிம்பிளாகவும் இருக்கும், ஈஸியாகவும் இருக்கும் செய்யறதுக்கு. கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம் இதோட சேர்த்து ஃப்ளேவருக்காக வேண்டி. ஸோ இந்த சமயத்தில் போடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. ஆல்மோஸ்ட் வதங்கியாச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க அவரைக்காவை ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி அவ்வளோ சேர்க்க வேணாம். தண்ணி நான் எப்போ சேர்க்கணும்னு நான் சொல்கிறேன் உங்களுக்கு. ஸோ நல்லா வதக்கி கொடுத்துருங்க. அனல் கம்மியாக வச்சுட்டு பண்ணுங்கள். ஸ்லோ ஃப்ளேம்லேயே பண்ணும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். அகெயின் கொஞ்சம் தக்காளி இதோடு சேர்த்து ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ எல்லாத்தையுமே நல்லா வதக்கி கொடுத்துருங்க. ஒரு 2 மினிட்ஸ் நல்லா சிம்லேயே வச்சு குக் ஆகட்டும். பாருங்கள், இப்போ கலர் சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். அவ்வளோதான், ஆல்மோஸ்ட் குக் ஆகிருக்கு. இதுக்கு மேலே கொஞ்சமாக மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். காரத்துக்கு மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கலாம். இது ஆந்திரா ஸ்டைலில் தான் செய்கிறோம். கொஞ்சம் காரமாகவே இருக்கும், சூப்பராக இருக்கும். ஆனால் டேஸ்ட்டு எல்லாத்தோடு வச்சு சாப்பிட்லாம். நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. கொஞ்சம் உப்பும் ஆட் பண்ணிக்கலாம் இதோடு சேர்த்து. உப்பு அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணும்போது சூப்பராக வரும். ரொம்ப ஆட் பண்ண வேணாம். உங்கள் உப்பு காரெல்லாம் உங்களுக்கு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது என்ன பண்ணலான்னா, இப்போ நல்லா வதக்கி கொடுத்துட்டு கலாரி கொடுத்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ண போகிறேன். பாருங்கள், இந்த மாதிரி சூப்பராக ஆகிடுச்சு பாருங்கள். இதுக்கு மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டுக்கலாம். ஸோ லைட்டாக கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் சேர்த்து போட்டிருக்கோம். போட்டு நல்லா அகெயின் வதக்கிடுங்க. வதக்கிட்டு சிம்மிலே வச்சு செய்யணும் இதை. அப்போ தான் அதனுடைய டேஸ்ட்டு ஃப்ளேவர் எதுவுமே போகாமல் சூப்பராக இருக்கும். ஸோ நல்லா கலரி கொடுத்துருங்க. கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணியிருக்கோம். ஒரு 1/4 டம்ளர் தண்ணி தான் ஆட் பண்ணியிருக்கோம். தண்ணி ஆட் பண்ணி ஒரு லிட்டு வச்சு நம்ம மூடிடுவோம். அவ்வளோதாங்க, சூப்பராக நம்மளுடைய அவரைக்காய் பொரியல் ரெடி ஆகிடுச்சு. வேறு ஒரு பவுலில் சேஞ்ச் பண்ணிட்டேன். மீண்டும் மீண்டும் சுவைக்க தூண்டும் Hanna's kitchen Tamil. Thank you for வாட்சிங்.